ஆனால் தந்தையுடைய இந்த விஷயம் எப்படியெல்லாம் முன்மாதிரியாக ஒரு கண்டிப்பு என்பது எப்படியெல்லாம் குடும்ப வாழ்க்கைக்கு உதவுகிறது என்ற பகுதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு தந்தையுடைய கண்டிப்பு என்பது ஒரு குடும்பத்திலே இல்லை என்றால், ஒரு தந்தையுடைய கண்டிப்பு என்பது ஒரு குடும்பத்திலே இல்லை என்றால் அந்த குடும்பம் எப்படியெல்லாம் சின்ன பின்னமாக வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் பல இடங்களிலே பார்க்கலாம். மனைவியை பொறுத்த வரைக்கும், ஒரு தாய்மையை பொறுத்த வரைக்கும் இலகிய குணமுடையவர்களாக இருப்பார்கள். மகனை வந்து பாவம் செய்வதற்கு சில பொழுதுகளில் ஒரு தாய் சப்போர்ட் பண்றதுக்கு போவா. உதாரணத்துக்கு நீங்க அந்த டைமை பார்க்கணும்னு சொன்னா, அந்த ஓ லெவல் முடிச்சுட்டு வருவாங்களே, அந்த ஓ லெவல் முடிச்ச டைம்ல இருக்கக்கூடிய ஆறு மாசத்துக்கு முழு சப்போர்ட் பண்றது யாரு? தாய் தான். அந்த நேரத்துல வந்து ஃபுல் இப்பதான் கஷ்டப்பட்டு புள்ள என்ன செஞ்சு படிச்சுட்டு வந்திருக்கிறான், சரி கொஞ்சம் படத்தை பார்க்கட்டுமே, கொஞ்சம் சுபோதம் இல்லாம தூங்கட்டுமே, அவன் எவ்வளவு முழிச்சு படிச்சுட்டான் தூங்கட்டுமே என்று சொல்லி மிக சான்ஸ் கொடுக்கக்கூடியவராக யார் இருப்பாங்க? தாய் தான் இருப்பாங்க. அவங்க தான் ஒழுக்கமா வளர்ப்பாங்க, அவங்க தான் எல்லாம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா நூற்றுக்கு எழுபது எண்பது சதவீதமான தாய்மார்கள் தூங்கட்டுமே, சுபகுக்கு தேவை கொஞ்சம் தூங்கட்டும், கஷ்டப்பட்டு படிச்சாருன்னு சொல்லுவாங்க. டிவியை கொஞ்சம் பார்க்கட்டுமே, ஆறு மாசம் தானே பார்க்க போறேன், என்ன பெருசா கெட்டா போறான்னு சொல்லி ஏற்கனவே கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருந்த தாய்மார்கள் எல்லாம் இந்த நேரத்துல சலுகை வழங்குவதெல்லாம் பார்க்கலாம். அந்த நேரத்திலும் கண்டிப்பா யார் காட்டுவாரு? தந்தை. அப்ப இயல்பிலேயே ஒரு பிள்ளையுடைய உணர்வுல யாருக்கு நெருக்கம் வளரும்? தாய்க்கு தான் நெருக்கம் வளரும். தாயுடைய உணர்வுல தான் நெருக்கம் வளரும். பிள்ளைக்கு நன்றாக தெரியும் உழைப்பது தந்தை, அவர் தான் வாங்கி தாரான்னு தெரியும். ஆனா பொருளை போய் யார்கிட்ட கேட்கும்? உம்மாட்ட தான் போய் கேட்கும். உம்மா இது தேவை என்று சொல்லி முறைப்பாடை யார்கிட்ட சொல்லும்? தான் தாயிட்ட தான். இது வேணும் என்று சொல்ல. ஆனா நன்றாக தெரியும் பணம் தந்தையுடைய கையில இருக்கிறது, அவர் வாங்கி தந்தால் தான் வாங்க முடியும் என்று தெரியும், அவர் முடிவெடுத்தால் தான் முடிவெடுக்க முடியும் என்று தெரியும். இவ்வளவு தெரிந்தாலும் தந்தை இடத்துல போய் நேரடியாக சொல்லக்கூடிய பிள்ளைகள் குறையும். நேர போய் தாயிட்ட தான் சொல்லுவாங்க. தாய் தான் முறைப்பாடை என்ன செய்வாங்க? வைப்பாங்க. பிள்ளை இப்படி கேட்குது என்ன முறைப்பாடை தாய் தான் என்ன செய்வாங்க? வைப்பார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, தந்தை இடத்துல இயல்பான இந்த கண்டிப்பு இருப்பது அந்த குடும்பம் கண்ட்ரோலாக போவதற்கு, அந்த குடும்பம் ஒழுக்கமாக போவதற்கான ஒரு காரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். அதில் ஒருவர் அத்தையூஸ், தன் குடும்பத்திலே மானக்கேடான விஷயங்களை அங்கீகரிப்பவர், மார்க்கத்துக்கு முரணான, மார்க்கத்துக்கு அதாவது மார்க்கம் அனுமதிக்காத கேடுகட்ட செயல்களை வீட்டிலே அங்கீகரிப்பவர் சொர்க்கம் நுழைய மாட்டார்னு சொன்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல யாரை சொல்றாங்க? தந்தையை தான் என்ன செய்கிறார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப தந்தையுடைய கண்காணிப்பு தான் அந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. ஒரு குழந்தை சிறந்த முறையில் வளர்வதற்கு, ஒரு குழந்தையுடைய எதிர்காலம் சிறந்த முறையில் ஆவதற்கு, ஒரு குடும்பம் கட்டுப்பாடாக போவதற்கு ஒரு தந்தையுடைய கண்டிப்பு மிக முக்கியமாக தேவை. ஒரு தந்தையுடைய முன்மாதிரி மிக முக்கியமாக தேவை. ஒரு வீட்டிலே தந்தை ஐந்து நேரம் பள்ளிக்கு போய் வந்து உரிய நேரத்திலே குர்ஆனை ஓதி, உரிய நேரத்திலே பிள்ளைகளுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்து இப்படி நடந்து கொள்கின்ற வீட்டில் குழந்தைகளுடைய வளர்ச்சியை நாங்கள் பார்ப்போம். எப்பொழுதும் தாயுடைய பழக்கத்தை பழகுவதை விட ஒரு குழந்தை தந்தையுடைய பழக்கத்தை தான் என்ன செய்யும்? கூடுதலாக பழகும். தந்தையுடைய தொழிலுக்கேற்ப பிள்ளையுடைய தொழில் மாறும். தந்தையுடைய குணாதிசயங்களுக்கேற்ப குழந்தையுடைய தொழில் என்னது குணாதிசயங்கள் மாறும்.
இவைகளெல்லாம் நான் சொல்வதற்கான காரணம், கண்டிப்பு என்கின்ற அந்த குணத்தை, கடுமை என்கின்ற ஒரு குணத்தை அல்லாஹு தாலா தந்தையிலே ஏன் படைத்தான்? மனைவியிலே அல்லாஹு தாலா தாயிலே கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரஹ்மத் என்ற அதிகமான குணத்தை தந்தையிலே அல்லாஹு தாலா குறைச்சி படைச்சிக்கிறான். இது ரெண்டும் சேர்ந்தால்தான் பேலன்ஸாக ஒரு குடும்பம் என்ன செய்யும், போகும். தந்தையிட அளவுக்கு தா அதாவது தாயுடைய அளவுக்கு தந்தை கருணையாக இருந்தாலோ அல்லது தந்தையுடைய அளவுக்கு தாய் கண்டிப்பாக இருந்தாலும் அந்த குடும்பம் என்ன செய்யாது, பேலன்ஸாக போகாது. இரண்டும் சேர்ந்துதான் ஒரு குடும்பத்துடைய நல்ல சிறந்த போக்கு இருக்கிறது. இதனால் தான் குடும்பத்திலே தந்தையுடைய கண்டிப்பு இரக்கங்களுக்கு மத்தியிலும் கருணைக்கு மத்தியிலும் இயல்பிலே அல்லாஹ் படைச்சிக்கிறான். நல்ல முறையில புரிந்து கொள்ள வேண்டும். சில பொழுதுல நீங்க கருணை காட்ட நினைப்பீங்க தாயிட லெவலுக்கு, ஆனா முடியாது. நீங்களே நினைச்சாலும் முடியாதுன்ற பல கட்டம் இருக்கும். உதாரணமாக ஒரு புள்ள ஒன்றை வாங்கி கேட்குது, உங்களோட கல்பு சொல்லும் கடையே வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி, அந்த கடையை என்ன செய்யணும், வாங்கி கொடுக்கன்னு சொல்லும். தாய்க்கு மட்டும் அந்த சக்தி இருந்தா கடையை தூக்கி வச்சிருவாங்க. ஆனா ஒரு தந்தைக்கு கடையே வாங்கி கொடுக்கிற சக்தி இருந்தாலும் இப்ப இவனுக்கு வாங்கி கொடுத்தா இவன் கெட்டு பேத்துருவான் என்ற உணர்வு முதலாவது வந்துடும். இப்ப போய் இப்ப கொடுக்க கூடாது, இப்ப ஒன்றுதான் கொடுக்கணும் என்கின்ற உணர்வு முதலாவதாக என்ன செய்யும், ஒரு தந்தைக்கு வரும். அது வருவதற்கான காரணம் அந்த பிள்ளையுடைய எதிர்காலம், அந்த குழந்தையுடைய எதிர்காலம் உங்கள் கண்டிப்பில், உங்கள் பார்வையில், உங்கள் கவனிப்பில் என்ன செய்கிறது இருக்கிறது என்பதைத்தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஆரம்பமாக நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி, உணர்வுகளை புரிந்து கொள்வதில் மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்துவது உணர்ச்சியுள்ள மனிதனுடைய அந்த உணர்வான செயல்பாடுகள். உணர்ச்சியுள்ள மனிதனுடைய உணர்வான செயல்பாடுகள், அவனது கண்ணீர், அவனது கவலை, இவைகள் தான் அவனை புரிந்து கொள்ள எங்களுக்கு வந்து ஒரு உதவும். அப்படி உதவுவதன் காரணமாக நன்றியோடு நாங்கள் நடந்து கொள்வோம், முறையாக அன்பாக நடந்து கொள்வோம். அதே நேரம் ஒரு தந்தையை பொறுத்த வரைக்கும் அப்படி எங்களால் நடந்து கொள்ள முடியாமல் பிள்ளைகளுக்கு பல கட்டங்களில் ஆவதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவரது கண்டிப்பான பேச்சு, கண்டிப்பான செயல்பாடு, கண்டிப்பான நடைமுறை. எப்படிப்பட்ட தந்தையா இருந்தாலும் கொஞ்சமாவது என்ன செய்யாது இருக்கும். அந்த கண்டிப்பான தோரணை என்ன செய்யும், வீட்டை கொஞ்சம் அடக்கும், வீட்டை கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரும், வீட்டில் ஒரு முன்மாதிரியை ஏற்படுத்தும், ஒரு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்பதற்காகத்தான் அது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற என்கின்ற ஆரம்ப பதிவை ஒவ்வொரு பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் தந்தையிடத்திலே காணக்கூடிய ஒவ்வொரு கண்டிப்புக்கும் அது சில பொழுதுகளில் எல்லை மீறிய கண்டிப்பாக கூட இருக்கலாம். என்னடா இப்படி இவர் இருக்கிறாரே என்று நாங்கள் அங்கலாய்க்கக்கூடிய கண்டிப்பாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கண்டிப்பு அவசியம். அது அளவுக்கு மீறி இருப்பது கண்டிப்புடைய விரிவு, அது வேறு அம்சம். ஆனால் அது இருப்பதுதான் உங்களை ஒரு இடத்துல கொண்டு வந்து வைத்திருக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.